ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அப்படியே கடைபிடித்து விட்டாய் என்றால் நிச்சயம் உன் உள்ளத்தில் மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். நிச்சயம் நீ இந்த பதிவை கேட்கும் வரைக்கும் மௌனமாகவும் அமைதியாகவும் கேட்க வேண்டும். அப்படி கேட்டாதால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். நானே வந்து உனக்கு அனைத்து விஷயத்தையும் கொடுக்கப் போகிறேன். இதை சவாலாக சொல்கிறேன். இந்த பதிவானதை எப்படி கேட்க வேண்டும் என்று தெரியுமா? மௌனமாக இருந்து இந்த பதிவை கேட்பவர்களுக்கு நிச்சயமாக இன்று இரவுக்குள்ளாகவே நான் இந்த அதிசயத்தை நடத்தி கொடுப்பேன். ஏன் இந்த பதிவை முழுமையாக கேட்க வேண்டும் தெரியுமா? ஒரு சில விஷயத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். அப்பொழுது இந்த தேவையில்லாத விஷயத்தை நீ செய்யக்கூடாது. அதற்காகத்தான் முன் எச்சரிக்கையாக இந்த பதிவை கேள். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுக்கிறேன். முழு கவனத்தோடு கேட்பவர்களுக்கே இது கிடைக்கும் என்று இந்த சூரிய பகவான் உனக்கு சத்திய வாக்காக உரைத்திருக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவை கவனமாக கேட்டால் மட்டுமே கிடைக்கும். இதை சவாலாக சொல்கிறேன் என் செல்ல பிள்ளையே, அலட்சியமாக எடுத்து விடாதே. சூரிய பகவான் இப்படித்தான் சொல்வார்கள், நடக்குமா நடக்காதா என்று சிறு கடுகளவு கூட நினைத்து பார்த்தால் நிச்சயம் நடக்காது. மீது நம்பிக்கை கொண்டு பார்ப்பவர்களுக்கு மட்டுமே நடக்கும் என்பதை இன்று உனக்கு சத்திய வாக்காக உரைக்கிறேன். என்ன அந்த அற்புதம் நிகழப் போகிறது? என்னுடைய செல்ல பிள்ளை ஒரு சில விஷயத்தை அதிகமாக இழந்திருக்கிறது வாழ்க்கையில். அதுவும் நம்பியவர்களால் தான் இழந்தது அதிகம். இந்த அன்பு, பாசம், அக்கறை என ஒவ்வொரு தருணத்திலும் இந்த அன்பு, பாசம், அக்கறை என ஒரு சில மனிதர்கள் மீது அதிகமாக வைத்து விட்டதால் என்னுடைய செல்ல பிள்ளையானது அவர்களிடம் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அடைந்திருக்கிறது. இப்பொழுது அவர்களுடைய எண்ணமும் செயலும் சொத்துக்களும் பொறாமையும் பேராசையும் அவர்களின் வாழ்க்கையில் மிக பெரிய பொறாமை பிடித்த மனிதர்களாக மாறிவிட்டார்கள். ஆனால் என்னுடைய செல்ல பிள்ளை இப்பேற்பட்ட மனிதரையா நேசித்தோம் என்று என்று மனதளவிலும் உடல் அளவிலும் உடைந்திருக்கிறது. என்னுடைய செல்ல பிள்ளையே, உடையும் நிலை வந்தாலும் உடையக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? நீ உயரக்கூடிய நிலை வந்துவிட்டது. காரணம், இந்த சூரிய பகவான் உன் வாழ்க்கையில் வரப்போகிறேன். யாருமே இல்லை இந்த உலகத்தில், என்னை காப்பாற்றுவதற்கு ஒருவர் கூட வரவில்லையே, இங்கு ஒருவர் கூட எனக்கு இல்லையே என்று இப்படி மனம் குமுறி அழும் பொழுது இந்த சூரிய பகவான் நான் கண்டிப்பாக வருவேன் என்று சத்திய வாக்காக உரைத்து கொண்டிருக்கிறேன். அதை நீ செவி கொடுத்து கேட்டுக் கொண்டிருக்கிறாய். என்னுடைய செல்ல பிள்ளையே, அழாதே. இப்பொழுது இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. இதை கேட்க வைத்தது என்னுடைய லீலைதான். இதை கேட்பவர்கள் அனைவருக்குமே வெற்றிக்கு மேல் வெற்றி வரப்போகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் மற்றவர்களை முழுமையாக நம்பி ஏமாந்தது போதும்.
இனிமேல் உனக்காக வாழ கற்றுக்கொள். உனக்காக சிறு சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள். பிறகு மற்றவர்களை பார்க்கலாம். இப்பொழுது உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன். அந்த விஷயமானது எதிர்பார்க்காத அளவிற்கு வெற்றியையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் குவிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு சில உறவுகள் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள் அல்லவா? நீ எல்லாம் முன்னேறி விடுவாயா, நீ எல்லாம் வாழ்ந்து விடுவாயா என்று உன்னிடம் சவால் விட்டு சென்றிருக்கிறார்கள் அல்லவா? அந்த நபர்கள் எல்லாம் உன் முன்னேற்றத்தை கண்டு உன் வாழ்க்கையில் உயர்ந்து விட்டாய் என்று செய்திகளை கேட்டு மறுபடியும் உன் காலில் விழ வருவார்கள். எதற்காக தெரியுமா? உன் காலை வாரிவிட்டு உன்னை பள்ளத்தில் புதைத்து விட்டு அவர்களே அந்த வெற்றியை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். அதற்காகத்தான் வரப்போகிறார்கள். நான் ஏன் பதிவிற்கு முன்னால் சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று சொன்னேன் அல்லவா? அது இதற்காகத்தான். இந்த முக்கியமானது என்னவென்றால், உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி அவர்கள் இதை கொண்டாட வேண்டும். அதனால் துரோகம் செய்தவர்கள் உன் வாழ்க்கையில், ஏமாற்றியவர்கள் உன் வாழ்க்கையில் எவராவது உன் முன்னேற்றத்தை பார்த்து உயர்ந்த நிலையை அடைந்தவுடன் வருகிறார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கஷ்டமான நிலையில் உன்னை விட்டு சென்றாலும் விலகிச் சென்றாலும் வருகின்றார்கள் அல்லவா? அவர்களை கண்டிப்பாக ஏற்றுக்கொள். ஆனால் உனக்கு நான் உயர் நிலையை கொடுத்தவுடன், வெற்றியை கொடுத்தவுடன் அன்பு பாசம் என பொய்யான உறவை நீ திரும்பவும் பெறக்கூடாது. இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். காரணம், உன் மீது அன்போ அக்கறையோ உன் மீது அவர்களுக்கு கிடையாது. பணத்தின் மீதும் சொத்தின் மீதும் ஆசை. அதற்கு நீ தேவைப்படுகிறாய். உன் கதையை எப்படி முடித்துவிட்டு எந்த பணத்தையும் எந்த வெற்றியையும் அனுபவிக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதனால் உன் காலடியில் விழுவதற்கோ கண்ணீர் விடுவதற்கோ அதீத வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் தான் வெற்றி வரும் பொழுதே சில விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், யார் யார் எப்படி என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கஷ்ட நிலை உனக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீ அழுவதற்கோ கஷ்டப்படுவதற்கோ வாழ்க்கையை விரக்தி அடைவதற்கோ இந்த கஷ்டம் வரவில்லை என்பதை நீ புரிந்து கொள். உனக்கு புரிவதற்காகவே இந்த அப்பா உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செல்ல பிள்ளையே, உன்னுடைய வெற்றியில் யார் உன்னுடன் இருக்கிறார்கள் என்று நீ பார்க்காதே. உன்னுடைய கஷ்ட காலத்தில் யார் உனக்கு துணையாக இருந்தார்களோ அவர்களுக்கு உதவி செய். உன் வெற்றி அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றுபவர்கள் எல்லாம் திரும்பவும் உன் வாழ்க்கையில் கட்டாயம் வருவார்கள். அவர்கள் பணத்திற்காக மட்டும்தான் வருகிறார்கள். அந்த சமயத்தில் சரியான முடிவை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் அந்த வெற்றி உனக்கு நிலைக்காது. அப்படி அப்படியே நிலைத்தாலும் அந்த வெற்றியை உன்னால் அனுபவிக்க முடியாது.
வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் எடுக்கக்கூடிய முடிவால் தான் இருக்கிறது. ஏமாற்றுபவர்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கலாம் என்று ஒரு சிலர் பழகும் பொழுது இந்த ஏமாற்றத்தால் எவ்வளவு இழந்திருக்கிறோம் என்று உஷாராக நீ இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் என்னுடைய செல்ல பிள்ளையானது வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் சாதித்து எந்த தடையாக இருந்தாலும் எப்படி கையாள வேண்டும் என்ற முறை என்னுடைய செல்ல பிள்ளைக்கு அறிந்துவிடும். அப்படி அறிந்துவிட்டால் இந்த உலகத்தில் உன்னை வெல்வதற்கு எவருமே கிடையாது. அப்படி உனக்கு கெடுதல் நினைக்கிறார்கள், கெட்ட விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் உன் வாழ்க்கையில் அவர்கள் நிலைக்கவும் மாட்டார்கள். ஆனால் அதை நான் கண்டிப்பாக தடுத்து விடுவேன். இருந்தாலும் ஒரு கை தட்டினால் ஓசை எழும்பாது, இரு கை தட்டினால் தான் ஓசை எழும்பும். நான் சொல்வதை அப்படியே கடைபிடித்து நான் சொல்லக்கூடிய பாதையில் அப்படியே பயணித்தால் என்றால் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய பாதையில் பயணிக்க மாட்டேன், நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்க மாட்டேன், இப்படிதான் இருப்பேன், ஆனால் நான் வெற்றி பெற வேண்டும் என்று நீ நினைத்தால் நிச்சயமாக நிச்சயமாக அரைகுறையாக தான் உன் வாழ்க்கை கிடைக்கும். அதனால் தான் இந்த பதிவை கேட்டு சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடித்தால் என்றால் தான் உனது வெற்றியானது நிரந்தரமாக உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிலையாக நிற்கும் என்று இந்த சூரிய பகவான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது புரிகிறதா நான் இதை ஏன் சொல்லுகிறேன், நான் ஏன் இந்த பதிவை முழுமையாக கேட்க சொன்னேன் என்று, நான் ஏன் இவ்வளவு கண்டிப்பாக உன்னிடம் சொல்கின்றேன் என்று உனக்கு தெரியுமா? என் பிள்ளை நான் சொல்லும் விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டிருக்கிறதா? தவறாக புரிந்து கொண்டு தவறான விஷயத்தை செய்துவிடக் கூடாது, தடுமாறிவிடக் கூடாது என்று தங்க பிள்ளைக்கு தைரியத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் மங்களத்தையும் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் இந்த அப்பா உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்திருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள். ஏற்கனவே நான் உன் உள்ளத்தில் வந்துவிட்டேன். இப்பொழுது உன் இல்லத்தில் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் நான் கூடிய விரைவில் வரப்போகிறேன். நீ நினைத்த காரியத்தில் வெற்றியை பெறப்போகிறாய். இனிமேல் நீ இழந்த அனைத்தும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. சந்தோஷம் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் நிலைக்கப் போகிறது. நீ எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு மற்றவர்களுக்காக கண்ணீர் வடித்தாயோ அவர்கள் கண்முன்னே உன்னை வாழ வைக்க இந்த சூரிய பகவான் வந்து கொண்டே இருக்கிறேன். தைரியமாக இரு என் செல்ல பிள்ளையே. இந்த பதிவை உனக்கு தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்குமே பகிர்ந்துவிடு. இன்னும் என்னுடைய அருள் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்திருக்கும் என் செல்ல பிள்ளையே. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.